Episode இருபத்தி எட்டு. சக்கரவர்த்தி செய்த சித்திரவதையால் சந்தோஷ் இப்போது உயிரோடு இருக்கிறான் என்றால் தான் இவ்வளவு நாள் மறைத்து வைத்திருந்த ரகசியம் எல்லாம் வெளிவந்து விடுமோ என்று ரொம்ப கவலைப்பட்டு கொண்டு சாப்பிடாமல் தூங்காமல் கிட்டத்தட்ட பைத்தியம் பிடித்தது போலிருந்தார் சக்கரவர்த்தி. அவருக்கு சந்தோஷை நினைத்தாலே பயமாக இருந்தது. மறுபுறம் ஜனனி கதறி கதறி அழுது கொண்டிருந்தாள். அவளை சமாதானப்படுத்த சஞ்சனா எவ்வளவோ முயற்சி செய்தாள். ஆனால் அவளால் முடியவில்லை. ஜனனி அங்கிருந்து ஓடி போய் தன் அறையின் கதவை பூட்டி கொண்டு பயங்கரமாக அழுதாள். ஏன் சந்தோஷ் இப்படியெல்லாம் பண்ற? அவ ஒன்ன தானே காதலிக்கிறா. அவளுக்கு நீ நல்லது நினைச்சது தப்பு இல்லை சந்தோஷ். ஆனா எதுக்காக அவளை என்ன கல்யாணம் பண்ணி வைக்க சொல்ற? இங்க பார், அவ என் கூட சந்தோஷமா இருக்க மாட்டா. அவளோட துக்கம் சந்தோஷம் எல்லாமே நீதான். இங்க எல்லாரும் நீ செத்து போயிட்டேன்னு சொன்னப்போ கூட அவ மட்டும்தான் நீ உயிரோட இருக்கேன்னு நம்பினா. எனக்கு உன் நிலைமை புரியுது சந்தோஷ். ஆனா அவ நீ எப்படி இருந்தாலும் அவ உன்னை ஏத்துக்க தயாரா இருக்கிறா. அப்படி ஒரு பொண்ணு கிடைக்கிறது எவ்வளோ பெரிய விஷயம் தெரியுமா? நீ அவ முன்னாடி கோடி பேரை நிறுத்தினாலும் அவளோட காதல் நீ மட்டும்தான் சந்தோஷ், புரிஞ்சுக்கோ என்று அர்ஜுன் கூறினான். இவர்கள் இப்படி பேசிக்கொண்டிருக்கும் போது அவர்களின் வீட்டில் இரண்டு பூசாரிகள் வந்தார்கள். அவர்களை பார்த்த உடனேயே சத்யா, வாங்க வாங்க உட்காருங்க, எப்படி இருக்கீங்க என்று கேட்க, ம் நாங்கள் ரொம்ப நல்லா இருக்கோம்மா. நாங்கள் இங்கே வந்ததுக்கு காரணம் அடுத்தும் கோயில் திருவிழா வருது, நீங்கள் எல்லாரும் கட்டாயம் வரணும், அதுக்கான இன்விடேஷன் தரலாம் தாம்மா நாங்கள் வந்தோம் என்று அவர் கூறிக்கொண்ட இன்விடேஷனை சத்யாவிடம் தர சத்யாவின் முகம் மாறியது. அம்மா, நம்ம இந்த கோயில் திருவிழாவுக்கு போகலாம் என்று சந்தோஷ் கூற சத்யா அவளை அதிர்ச்சியுடன் பார்த்தாள். மறுபுறம் இனியா அவள் ரூமில் அமர்ந்து அவள் மேக்கப் செய்து கொண்டிருந்தாள். அவள் முகத்தில் ஒரு சந்தோஷம் இருந்து கொண்டிருந்தது. இனியா ஷாப்பிங் போவதான் இப்போது தயாராகி கொண்டிருக்கிறாள். அவள் சந்தோஷுடன் நடக்கப் போகும் திருமணத்தை நினைத்து ரொம்ப சந்தோஷமாக இருந்தாள். அப்பா, ஷாப்பிங் போகிறேன், கல்யாணத்துக்காக பல பொருட்கள் வாங்க வேண்டியது இருக்கு, so I am going to buy it என்று கூறவும், ஓஹோ கிஃப்ட்ஸா, ம் நீ நடத்து நடத்து என்று கூற, ஆமாம் டேட், நீங்கள் சொன்னது சரிதான், சந்தோஷ்காக நிறைய வாங்க வேண்டியது இருக்கு, அவனை நான் கல்யாணம் பண்ணிக்க போகிறேன், so I want to buy a lot of gift for him, right? So நான் மறுபடியும் பார்க்கும்போது அவனுக்கு நிறைய கிஃப்ட்ஸ் கொடுக்க வேண்டியது இருக்குது என்று அவள் கூறினாள். இதை கேட்ட இனியாவின் அம்மா, என்ன முட்டாள்தனம் இது இனியா, நீ புரிஞ்சுக்கோ, சந்தோஷ் உன்னை கல்யாணம் பண்ணிக்க மாட்டான்.
அவன் ஜனனியை தான் விரும்புகிறான், அவளை தான் கல்யாணம் பண்ணிக்க போகிறான். நீ தேவையில்லாமல் ஆசையை வளர்த்திக்காத, ஒன்று நீயே ஏமாத்த ஏமாத்திக்காத இனியா. உன் அம்மாங்கிற ஒரே இதுக்காக சொல்கிறேன், கேட்டுக்கோ என்று கோபமாக கூறினாள் பத்மா. என்ன பேசிட்டு இருக்க பத்மா? இனியா நம்ம பொண்ணு, அவ ஆசைப்பட்ட எதுவுமே நம்ம நோ சொன்னதே கிடையாது. இப்போ அவ சந்தோஷம் ஆசைப்படுறா, ஸோ அவளை கல்யாணம் பண்ணி வைக்கிறது தான் நல்லது என்று இனியாவின் அப்பா கூற, ஆமாம் ஆமாம், உங்கள் பொண்ணு நாளைக்கு நிலா வேணும்னு கேட்பா, போய் பறிச்சுட்டு வந்து கொடுங்க. சூரியன் வேணும்னு கேட்பா, பறிச்சுட்டு வாங்க. இப்படியே செல்லம் கொடுத்து செல்லம் கொடுத்து அவளை குட்டிச்சோறு ஆக்குறதே நீங்கள் தான். பிள்ளைங்களுக்கு செல்லம் கொடுக்கறது தப்பு கிடையாது, எல்லாத்துக்கும் ஒரு அளவு இருக்குல்ல. என்ன இது இவ்வளோ செல்லம் கொடுக்குறீங்க? அந்த பையனுக்கு இவன் மேலே இன்ட்ரெஸ்ட் இல்லை அப்படிங்கிறா விட்டுறணும். தேவையில்லாமல் கல்யாணம் பண்ணி வச்சு ரெண்டு பேரோட வாழ்க்கையை கெடுத்துறாதீங்க என்று கோபமாக கத்திக்கொண்டே அவள் அங்கிருந்து சென்றாள். மறுபடியும் சத்தியவேணி அந்த பூசாரியை, இங்கே பாருங்க, எங்களால் இந்த கோயில் திருவிழாவுக்கு வர முடியாது. ஏன்னா போன வாட்டி கோயில் திருவிழாவுக்கு வந்து நாங்கள் இழந்தது ஒரு விஷயம் ரெண்டு விஷயம் கிடையாது, நாங்கள் நிறைய விஷயத்தை இழந்துட்டோம். இன்னும் எங்ககிட்ட இழக்கிறதுக்கு எதுவுமே இல்லை. நீங்கள் புரிஞ்சுப்பீங்கன்னு நினைக்கிறேன். நாங்கள் இனிமேல் அந்த கிராமம் பக்கம் வரவே கூடாதுன்னு தான் நான் நினச்சிருக்கோம் என்று சத்யா பொறுமையாக கூறினாள். இதை கேட்ட அந்த பூசாரியின் முகம் வாடிப்போனது. சந்தோஷின் முகமும் தான். அவர்கள் சரி என்று கூறிவிட்டு அங்கிருந்து சென்றார்கள். மறுபுறம் ஜனனி ரொம்ப அழுது அழுது அவள் கண்கள் சிவந்து போயிருந்தது. அவள் சந்தோஷை நினைத்து ரொம்பவே வருத்தப்பட்டு கொண்டிருந்தாள். அவன் பேசிய வார்த்தைகள் அவளை ரொம்ப ஹர்ட் செய்திருந்தது. இது தான் காதலித்த சந்தோஷ் இல்லையே என்று நினைத்து ரொம்பவே அழுது கொண்டே இருந்தாள். தான் நேசித்த சந்தோஷ் ரொம்ப பொறுமைசாலி, ரொம்ப புத்திசாலி. என்ன விஷயம் இருந்தாலும் பொறுமையாகத்தான் இருப்பான். ஆனால் இப்படி பட்டாசு வெடிப்பது போல் கோவப்படுவது புதிதாக அவளுக்கு தோன்றியது. இது தான் நேசித்த சந்தோஷ் இல்லையே என்று யோசித்தவள், அவன் யாரு என் லைஃப்பை பற்றி முடிவெடுக்க? நான் கல்யாணம் பண்ண அவனை மட்டும்தான் பண்ணுவேன். அவன் யாரு என்ன அர்ஜுனை கல்யாணம் பண்ணி வைக்க? அவன் என்னதான் கல்யாணம் பண்ணி ஆகணும், அவனுக்கு ஒரு ஆப்ஷன் கிடையாது. எப்போவுமே சந்தோஷ் எனக்கு தான், எனக்கு மட்டும்தான் என்று கூறிக்கொண்டே அங்கே ஃப்ரூட்ஸ் கூடையில் இருக்கும் ஒரு கத்தியை கையில் வைத்து முறைத்து பார்த்து கொண்டிருந்தாள் ஜனனி. மறுபுறம் பழனி ஹாஸ்பிட்டலுக்கு பாபா சங்கரின் உடலை பார்க்க அவருடன் அவருடன் வேலை பார்க்கும் விஷ்ணுவையும் அழைத்து சென்றிருந்தார். டாக்டரிடம் பேசிவிட்டு அவர்கள் பிண அறைக்கு சென்று பாபா சங்கரின் உடலை பார்த்தார்கள். அந்த பிணத்தின் கையில் ஒரு டேட்டூ இருந்தது. அது ரொம்ப வித்தியாசமான டேட்டுவாக இருந்தது. அதாவது ஒரு பாம்பு அதன் வாலை அப்படியே சுற்றி கடிப்பது போல் இருந்தது. இந்த பாம்பு படத்தின் அர்த்தம் என்ன என்று யோசிக்க ஆரம்பித்தார்கள். அப்போது பழனிக்கு மட்டும் ஏதோ ஒன்று ஞாபகம் வர அவர் ரிப்போர்ட்ஸை நீங்கள் கலெக்ட் செய்யுங்கள் என்று கூட வந்தவரிடம் கூறிவிட்டு அவசர அவசரமாக அவர் அங்கிருந்து சென்றார். இதை பார்த்த அவர்கள் இரண்டு பேருக்குமே எதுவும் புரியவில்லை, இவர் ஏன் இப்படி ஓடுகிறார் என்று. சரி என்று கூறிவிட்டு அவர்கள் அந்த பிணத்தை பார்த்து கொண்டிருந்தார்கள். மறுபுறம் சந்தோஷ் கண்ணாடி முன்பு நின்று ரொம்ப நேரமாக அவன் முகத்தை தானே பார்த்து கொண்டிருந்தான். சிறிது நேரத்தில் அந்த கண்ணாடியை முறைத்து பார்த்தவன் அந்த கண்ணாடியை அப்படியே முறைத்து கொண்டே வஞ்சக புன்னகையுடன் அவன் தன் சட்டையை கழட்டினான். அவன் நெஞ்சில் இருக்கும் காயங்களை தொட்டு பார்த்தான். அவன் என்ன யோசித்தான் என்று தெரியவில்லை. ஒரு கத்தி எடுத்து மெதுவாக அந்த தோலை வெட்டி எடுக்க ஆரம்பித்தான். அது அவனுக்கு கொஞ்சம் கூட வலிக்கவில்லை. அவன் முகத்தில் ஒரு துளி வலி கூட தெரியவில்லை. அதை கிழித்து எடுத்தவனின் உடலில் எந்த தீக்காயமும் இல்லை. அவன் ரொம்ப நன்றாக தான் இருந்தான். அதன் பிறகு கண்ணாடியை முறைத்து பார்த்தவன் அவன் முகத்தில் இருக்கும் நெருப்பு காயங்களை அவன் கையால் கிழித்தெடுத்தான். அதுவும் அப்படியே வந்தது. அவன் முகத்தில் ஒரு சின்ன வலி தெரியாமல் அப்படியே சிலையாய் நின்று கொண்டிருந்தான். அதன் பிறகு கண்ணாடியை பார்த்து சிரித்தவன், எல்லாம் இனி கொஞ்ச நாளுக்கு தான், எல்லாம் முடிய போகுது, அவனை சீக்கிரமா முடிக்க போறேன், எல்லாம் சரியாயிடும் என்று கூறி அவன் பயங்கரமாக சிரிக்க ஆரம்பித்தான். மறுபுறம் மலர் ஒரு இடத்தில் அமர்ந்து, இங்க என்ன நடக்குது? ஜனனி யாரை கல்யாணம் பண்ணுவா? ஒருவேளை அவ சந்தோஷ கல்யாணம் பண்ணுவாளா? இல்லை அருணை கல்யாணம் பண்ணுவாளா? ஒருவேளை ஜனனி அருணை கல்யாணம் பண்ணிட்டா சந்தோஷ் இனி அவ தான் கல்யாணம் பண்ணி ஆகணும். சேச்சே, இதை நினைச்சாலே ரொம்ப மோசமாக இருக்கே. சந்தோஷுக்கு ஜனனி, அப்புறம் அருணுக்கு இனியா, இந்த ஜோடி தான் நல்லது. கூடவே இந்த மலருக்கு அர்ஜுன் என்று கூறி வெக்கப்பட்டு கொண்டே ஒரு ஃபோட்டோவை கையில் வைத்து பார்த்து வெக்கப்பட்டு கொண்டிருந்தாள். இப்படி அவள் யோசித்து கொண்டிருக்கும் போது அவள் தலையில் அடித்து கொண்டு, எரும மாடு எரும மாடு, வீட்டில் அவ்வளோ வேலை கிடக்குது, நீங்க உட்காந்து என்னடி யோசிச்சுட்டு இருக்க என்று அவள் அம்மா கேட்க, ம் வந்துட்டியா? கொஞ்ச நேரம் என் மாமாவை பற்றி யோசிக்கவே விட மாட்டேற. எப்போ பாரு அந்த வேலை செய் இந்த வேலை செய். என் மாமனை நான் எப்போ யோசிக்கிறது? ஒரு நிமிஷம் நான் அர்ஜுனனை சொல்லி முடிக்கலை, அதுக்குள்ளே நீ வந்து தொந்தரவு பண்ணிட்ட என்று மலர் கூற, இதை கேட்ட அவள் அம்மா, ஓஹோ கதை அப்படி போகுதா?
சரி சரி, உன் மாமாவை நினச்சி கனவு காண்றதை விட்டுட்டு வீட்டில் இருக்க வேலைகளை செய்டி. அது மட்டும் இல்லாமல் இன்னும் ரெண்டு நாளில் நம்ம அத்தை வீட்டுக்கு போக போகிறோம். அப்போ நம்ம அர்ஜுனை பற்றி பேசலாம் சரியா என்று மலரின் அம்மா கூற, என்னம்மா சொல்கிற, நிஜமாவா? நம்ம அத்தை வீட்டுக்கு போகிறோமா? என்ன திடீர்னு, ஏதாவது விசேஷமா என்று மலர் கேட்டாள். மறுபுறம் சரண்யா தன்னை சுற்றி நிறைய மாம்பழங்களை வைத்து கொண்டு சாப்பிட்டு கொண்டிருந்தாள். அவள் அதை ரசித்து ருசித்து சாப்பிட அவள் சாப்பிடும் அழகை ரசித்து கொண்டிருந்தார் சஞ்சனாவின் கணவர். இதை பார்த்த சஞ்சனா, என்ன மாங்காய் வேணுமா? ஒரே ஒரு பீஸ் எடுத்துக்கோங்க, ஆனால் எனக்கு கண் வைக்கக்கூடாது என்று கூறி அவள் அதை சாப்பிட இதை பார்த்து சிரித்தாள் அவரின் கணவர். அன்று இரவு ஒன்பது மணி. எல்லாரும் சாப்பிட்டு விட்டு தூங்க சென்றிருந்தார்கள். ஆனால் ஜனனி மட்டும் தூங்காமல் ஏதோ யோசித்து கொண்டிருந்தாள். சிறிது நேரம் யோசித்தவள் டைமை பார்த்தாள். இப்போது மணி பன்னிரெண்டு முப்பத்தி ஐந்து என்றிருந்தது. இதுதான் சரியான நேரம் என்று கூறிவிட்டு ஜனனி அவள் ரூமிலிருந்து வெளியில் சென்றார். யாராவது பார்க்கிறார்களா என்று சுத்தி முற்றி பார்த்தவள் ரொம்ப அமைதியாக சந்தோஷின் அறைக்கு சென்றாள். அங்கே அவன் நன்றாக தூங்கிக் கொண்டிருந்தான். இதை பார்த்து சிறிது நேரம் ஏதோ யோசித்தவள் அவள் மனதை அப்படியே வைத்துவிட்டு மறைத்து வைத்திருந்த கத்தி எடுத்து அவனை ஓங்கி குத்தினாள். மறுபுறம் அர்ஜுன் தூக்கம் வராமல் மேலே அங்கும் இங்கும் நடந்து கொண்டிருந்தான். காலையில் சந்தோஷ் சொன்ன வார்த்தைகள் அவனை ரொம்ப டிஸ்டர்ப் செய்து கொண்டிருந்தது. அவன் ஜனனியை காதலிக்கிறான் தான், ஆனால் அவள் விருப்பமின்றி அவனுக்கு திருமணம் செய்ய விருப்பம் இல்லை. இதையே நினைத்து நினைத்து அவனுக்கு இரவு முழுக்க தூக்கமும் வரவில்லை. மறுபுறம் சக்கரவர்த்தி ஏதோ பயங்கரமாக யோசித்து கொண்டிருந்தார். மறுபடியும் கோயில் திருவிழா வருது. இந்த வாட்டி நான் செஞ்ச எல்லா தப்பும் சரி பண்ண போகிறேன். எனக்கு துணையாக இருக்கணும் தெய்வமே என்று கடவுளை வேண்டிக் கொண்டே, அந்த சந்தோஷ் உயிரோட இருக்கானா இல்லையான்னு எனக்கு தெரியாது. ஆனால் அவன் ஒருவேளை உயிரோட இருந்தா என்னை மறுபடியும் ஏதாவது ஒன்று செஞ்சு பயன்படுத்த முயற்சி பண்ணுவான். ஆனால் இந்த வாட்டி நான் அவனை சும்மா விட மாட்டேன். ஆர்ஜுனுக்கு என்ன நடந்துச்சுன்னு அவனுக்கு தெரியாதுல்ல, இனி அர்ஜுனோட நிலைமை அவனுக்கு வரும் என்று கூறி பயங்கரமாக சிரித்தார். மீண்டும் சந்திப்போம்.